இன்றைக்கி தான் டெஸ்ட்டு பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு தான் இந்த டெஸ்டிங். நம்மளை நிறைய பேர் அன்டெஸ்டட் அன்டெஸ்டட்னு சொல்கிறாங்க. ஐயா பெரியவங்களா, அரசியல் மேதைகளா, உங்கள் அளவுக்கு எங்கள் அரசியல் தெரியாது. அரசியலில் பழம் தின்னு கொட்டை போட்டு ஜூஸ் குடித்து தண்ணி குடித்து ஏப்பம் மட்டும் அனுபவசாலிங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி நாங்கள் அன்டெஸ்டடு தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அன்னைக்கு அறிஞர் அண்ணாவும் அன்டெஸ்டாக இருந்து வந்தவர் தான். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பி கட்சி ஆரம்பித்தப்போ அன்டெஸ்டடு தானே. திண்டுக்கல் இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சதெல்லாம் வேறு, ஆனால் ஆரம்பத்தில் அவரும் அன்டெஸ்டடு தான். ஆந்திராவில் கட்சி ஆரம்பித்த நம்ம என்டிஆரும் அன்டெஸ்டடு தானே. இவங்கெல்லாம் அன்டெஸ்டாக இருந்து தான் ப்ரூவ் பண்ணி காட்டினாங்க. அதனால் நீங்கள் இப்போ சொல்கிற இந்த அன்டெஸ்டட் பார்ட்டி நாளைக்கு ப்ரூவ்டு ஃபோர்ஸாக மாறும். அப்படி மாறும்போது உங்களுக்கே தெரியும். அதனால் ஐயா மாதிரி அது வரைக்கும் அன்டெஸ்ட்னு சொல்ல எல்லாத்துக்கும் நியாயம் மாதிரி. என்ன சில பேர் அட்வொகேட்னு சொல்லுவாங்க, சில பேர் ஆடிட்டர்னு சொல்லுவாங்க, சில பேர் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நான் சாதாரண லாயர் தான், கொஞ்சம் அக்கௌண்ட்ஸும் ஆடிட்டிங்கும் தெரியும். கொஞ்சமே கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ஒரே எம்காம் படிச்சிருக்கேன், ஒரே ஒரு எம்பிஏ படிச்சிருக்கேன், ஒரே ஒரு எம்எல் படிச்சிருக்கேன். என்ன படிச்சிருந்தாலும் இதெல்லாம் அடையாளத்தை தரல. என் வெற்றி தலைவரோட கடந்த இருபத்தஞ்சு வருடமாக இருக்கிறதா எனக்கு அடையாளத்தை கொடுத்துருக்கு. என் வெற்றி தலைவர் தான் இன்றைக்கி இந்த அடையாளத்தில் ஒரு சாதாரண மனிதனை ஒரு பொருளை கழக பொருளாளராக உருவாக்கி கொடுத்துருக்காரு. அந்த வெற்றி தலைவர் நன்றி. எங்கள் தலைவர் கூட இருந்து மனுஷங்களாக படிச்சிருக்கேன், வாழ்க்கையை படிச்சிருக்கேன். இப்போ தான் இப்போ தான் இந்த அரசியலில் படிக்க தொடங்கியிருக்கேன். ஒரு லாயராக கொஞ்சம் லாஜிக்காக ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் அதுவும் அரசியல் தான். ஆர்ட் ஆஃப் இம்பாசிபிலிட்டிஸ் அதுவும் அரசியல் தான். எதுக்கு ஆர்ட் ஆஃப் மிராக்கிள்ஸ் அதுவும் அரசியல் தான். இதனால் அரசியல் இது நடக்கும் இது நடக்காது என்று சொல்லவே முடியாது. அரசியல்லாம் எது வேணாலும் நடக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு டவுட்டும் சொல்லணும். நீங்கள் எப்படி ஆட்சி ஆட்சிக்கு வருவீங்க, உங்களால் முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த டவுட்டை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் எங்கள் பாடியா, எங்கள் கூட இருக்கவங்கெல்லாம் நம்ம நினைக்கிறத செயல்படுத்தி காட்டுவாங்க. நீங்கள் கவலைப்படுறதை பார்த்தா எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வர்றதா சந்தேகமே இல்லை.
நாமளும் நம்ம மக்களும் சேர்ந்து அந்த ஆட்சி அந்த அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றி காட்டுவோம். தலைவரோட பல வருஷமாக இருக்கிறதால மக்கள் மேலே பாசம் வைக்கிறது எப்படி பழகி போச்சோ, அதே மாதிரி நேர்மையாக இருக்கிறதும் விசுவாசமாக இருக்கிறதும் பழகி போச்சு. அதை வச்சு தான் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைச்சா நம்ம தலைவரோட ஆட்சி அமையிறது உறுதி, உறுதி, உறுதி. பெரியவங்க சில சில விஷயத்தை லேட்டாக சொல்லக்கூடாது, உடனே சொல்லணும்பாங்க. அதனால தான் மனசில் பட்டதை உடனே சொல்லிட்டேன். இப்போ பொதுக்குழுவுக்கு வருவோம். இந்த வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இந்த வரியைத்தான் இப்போ சொல்லணும்னு தோணுது. ஏன்னா அதுதான் நம்ம தலைவரோட இந்த படைக்கு பொருத்தமாக இருக்கும். பொதுக்குழுவில் தேர்தலில் நம்ம கட்சி நிற்கிறத பற்றி தீர்மானம் போடுவாங்கன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் எப்படி தேர்தலில் நிற்கிது, தனியாவா கூட்டணியாவா, அதெல்லாம் ஒரே பண்ணாதீங்க. நம்ம தலைவர் பார்த்துக்குவார், அவருக்கு தெரியும் எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு. எங்கள் தலைவரோட வியூகம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி வியூகமாக தான் இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை, டவுட்டே இல்லை. எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுறாங்களா இல்லையா? அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் பெரிய கட்சி தானே. நம்மளை தமிழக வெற்றி கழகத்தை பெரிய கட்சி ஆக்கிட்டு வர்றவங்களுக்கு நன்றி. நம்ம இப்போ நிறைய பேர் வந்து பர்சன்டேஜை பற்றி பேசுகிறோம், இவ்வளோ ஓட்டு கிடைக்கும் இவ்வளோ ஓட்டு கிடைக்காது அப்படின்னு. நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிப்போமே. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பார்லிமெண்ட், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட இந்த பார்லிமெண்ட் தேர்தல், இந்த மாதிரி கடந்த ஒம்பது பத்து வருஷமாக நடந்த தேர்தல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா மொத்தம் பதிவான ஓட்டுகளே மொத்தம் எழுபத்தோரு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் கிட்டத்தட்ட. அப்படி பார்த்தா பேலன்ஸ் இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு போடாமையே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கிற ஆட்சியை பிடிக்கல, பிடிக்காத ஓட்டு, அதுவும் அன்டெஸ்டட் தான். நம்ம எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதானமாக கரெக்டாக ஒர்க் பண்ணோம்னா அந்த ஓட்டுக்களையும் கான்சன்ட்ரேட் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும், நம்ம தேவையான ஓட்டு சதவீதத்தை ஈஸியாக எடுத்துக்கலாம். அதை நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த ஓட்டுக்களை பூத்துக்கு கொண்டு வந்து போட வைக்கணும். இதெல்லாம் நம்ம நிர்வாகிகள் நம்ம சொல்கிறோமே பூத்து மெம்பர்ஸ் எல்லாம் செய்யணும். எல்லாம் செய்யலாமா? செய்வோமா? நன்றி, நன்றி. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையாகவும் கணக்கு போட்டு செஞ்சாலே போதும், கணக்கு கரெக்டாக இருக்கும், மேட்ச் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், கோயம்புத்தூரில் சானிட்டரி நாப்கின் கம்பெனி வச்சிருக்கிற இந்தியாவின் பேட்மேன் என்று சொல்கிற என் நண்பர் ஒருத்தர் சொன்னார். அவர் அந்த பதிவை இங்கே பதிவுன்னு ஆசைப்பட்றேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற நிறையா பெண் குழந்தைகள், நம்ம பெண் குழந்தைகள் ஒரு கொடுமையான வேதனையை தினம் தினம் அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கு தினமும் டாய்லெட் போகிறது சுத்தமான கழிவறை இல்லை. அதை விட முக்கியம், அவங்களுக்கு மாதாந்திர பிரச்சனை எப்போ பேடை மாற்றக்கூட கதவோட சுத்தமாக இடமில்லை. இதெல்லாம் இந்த அப்பாச்சிக்கு தெரியுமா தெரியுதானே தெரியல. பேசிக் விஷயத்தை கூட கண்டுக்காத கவர்மெண்டெல்லாம் கவர்மெண்ட்டா? நம்ம தலைவர் மகளிர் தின வீடியோவில் மூச்சு வாங்க, மகளிர் வீடியோவில் பேசிய பேச்சுக்கு மூச்சு வாங்க திணறி நிற்கிது இந்த டிஎம்கே கவர்மெண்ட். பொறுங்க பொறுங்க, இப்போ தான் எங்கள் தலைவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் அடி வலுவாக விழும். நீங்கள் எங்கள் தலைவர்கிட்ட எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது. இப்போ ரீசெண்டாக சில பேருக்கு சில பேருக்கு அடி விழுந்திருக்கும். அந்த அந்த மாதிரி அடியெல்லாம் சாதாரண அடிகள் இனிமேல் சம்மட்டி அடியாக விழும். நாங்களே இப்படி அடிக்கிறோம், நாங்களே இப்படி பேசுகிறோம் அப்படின்னா நம்ம தலைவர் அடி எப்படி இருக்கும்? வெறித்தனமாக இருக்கும். நம்ம அடிகளை விட நம்ம தலைவர்கள், தொண்டர்கள், தோழர் அடியை விட நம்ம தலைவரோட அடிகள் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் வெறித்தனமாக இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி எங்கள் வெளித்தலைவர் சும்மா, எங்கள் வெறித்தலைவர் கொஞ்சம் சாதாரணமாக இருக்கிறவர் இல்லை, அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் எதுவும் தெரியாத மாதிரியே தான் இருப்பார். ஆனால் நேரம் வர்றப்ப தன்னோட விஸ்வரூபத்தை காட்டுவார். அதனால் சில பேர் எல்லைக்கோடு தாண்டி பேசுறதை கொஞ்சம் நிறுத்திக்கணும். சில பேர்னா யார் அந்த பேர் சொல்லணும்ல, அவங்க தான் அண்ணாமலையாரும் எச்ராஜாவும். அதாங்க அந்த அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டும் இல்லாத அந்த பெரிய மனுஷன். இந்த ரெண்டு பேரும் வெறும் சாம்பிள் தான். சில டிஎம்கே மினிஸ்டர்ஸும் இதில் இருக்காங்க. உங்கள் டீச இன்டீசெண்டான பேச்சை ஏதோ நிறுத்திக்கங்க. இது எச்சரிக்கை இல்லை, அன்பான ஆலோசனை. வழக்கம் போல் நம்ம பாஷையில் பேசுவோம். ஐயாத்துரை ஐயாத்துரை, உங்கள் ஆட்சியில் எல்லாமே பொய்யாத்துறை. இதை சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும், ஆனால் அதுதான் உண்மை மெய்யாத்துறை. அப்பா அப்பான்னு அப்பப்பா அப்படின்னு ஆயிரம் பேர் கதறினாலும் இந்த அப்பாவுக்கு தப்பா கூட ஒரு தடவை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? அவர் கவனத்துக்கு மட்டுமல்ல காதுக்கும் வரல. இது தப்பாக இருக்கேப்பா, இப்படியே போனால் இந்த ஆட்சிக்கு வர எலெக்ஷனில் ஒரு தகர டப்பா கூட கிடைக்காதுப்பா. இப்போ அப்பா ஆட்சியில் ஏதாவது உருப்படியாக நடக்குதான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இங்கே லாவும் இல்லை, ஆர்டரும் இல்லை. அப்புறம் லா அண்ட் ஆர்டர் எப்படி சரியாக இருக்கும்? நம் வெற்றி தலைவர் இப்போ இந்த கட்சியோட பொதுக்குழு கூட்டியிருக்காரு. பொதுக்குழு முடிஞ்சதும் இனிமேல் நம்ம கட்சி ஃபுல் ஃபார்மில் ஃபுல் ஃபோர்ஸில் களத்தில் நிற்கும். அதுக்கான அறிவிப்பையும் வெளியிடுவார். அதெல்லாம் தலைவர் பார்த்துக்குவார். இன்னும் இருக்கிறது ஒரு வருஷம்தான். அதுக்குள்ளே நம்ம எல்லாம் சின்சியராகவும் சீரியஸாகவும் சிவியராகவும் ஒர்க் பண்ணோம். உழைச்சி தான் ஆகணும். உழைப்பை தவிர வேறு எதுவும் இல்லை.
நம்ம வெற்றி தலைவர் நம்ம எல்லாத்தையும் எப்படி அரவணைச்சு போகிறாரோ, நம்ம வழிகாட்டியாக இருக்காரோ, அதே போல் அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் கட்சி பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும், ஒவ்வொரு உறுப்பினரும், ஒவ்வொரு கழகத்தின் தொண்டர்களும் எல்லாத்தையும் அரவணைச்சு ஒற்றுமையாக, சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக, தங்கையாக, குடும்பத்தில் ஒருவனாக ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க முடியும். இதெல்லாம் நம்ம நிர்வாகிகளெல்லாம் மனதில் வச்சு சூழ்நிலை வரும்போது யாருடையும் எல்லா அனைவருடனும் நம்ம கழகத்தை சார்ந்த உறுப்பினர் ஒவ்வொருடனும் தோழமையுடனும் ஒற்றுமையுடனும் குடும்பமாக பணி செய்ய வேண்டும். தலைவரே தலைவரே எங்களுக்கு எப்பவும் நீங்கள் தான் முக்கியம், உங்களுக்கு எப்பவும் இந்த தமிழக மக்கள் தான் முக்கியம். நம்ம மக்களும் நீங்களும் இந்த தமிழ்நாட்டுக்கே முக்கியம். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த வெற்றி கழகத்தோட ஆட்சி முக்கியம். அதுக்காக நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் எங்களை ஆர்டரை போடுங்க தலைவரே. உங்கள் ஆணைக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு சொல்லுக்கும் கட்டுப்பட்டு நீங்கள் சொல்கிறத சின்சியராக சீரியஸாக நிறைவேற்றி காட்டுறோம். லாஸ்ட் பட் not least, நம்ம தலைவர் ஸ்டைலில் ஒன்று சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நம்ம வெற்றி தலைவர் எல்லாருக்கும் பஞ்சு டயலாக் பேசணும் மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வெற்றி தலைவர் பவரில் இருக்கிற சில பேரை, பவரில் இருக்கிற பல பேரை பஞ்சராக்க வந்தவர்னு பஞ்சராக்க வந்தவர்னு பாவம் அந்த பால் பால்வாடை குழந்தைகளுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அது நடக்கத்தான் போகுது. ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று ட்ரெண்டு செட் பண்ணி ட்ராவல் பண்ணணும், இல்லைன்னா செட் ஆன ட்ரெண்டில் ட்ராவல் பண்ணணும். ஒன்று ட்ரெண்டு செட் பண்ணணும், இல்லை செட் ஆன ட்ரெண்டில் ட்ராவல் பண்ணணும். நமக்கு தேவை சக்ஸஸ். நம்ம தலைவரோட ஸ்டைலும் அதுதான் சக்ஸஸ். நன்றி, வணக்கம்.